யாழ்ப்பாணத்தில் உள்ள நகையகம் ஒன்றில் நீண்ட காலமாக கடமையாற்றி வந்த பெண்ணொருவர் அந்த நகையகத்தில் நகைகளை கொள்ளையிட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்த பெண் நேற்றைய தினம் போலீசாரால் கைது செய்யப்பட்டு நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்திய போது எதிர்வரும் 27ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். யாழ் புறநகர் பகுதியைச் சேர்ந்த பெண்ணொருவர் நகர் பகுதியில் உள்ள பிரபல நகைக்கடையில் கடந்த 1.5 வருட காலமாக நகைகளுக்கு பொறுப்பான பதவியில் கடமையாற்றி வந்த நிலையில் தனக்கு திருமணம் நிச்சயமாகியுள்ளதாக கூறி கடந்த 3 மாத கால பகுதிக்கு முன்னர் தனது பணியிலிருந்து விலகியுள்ளார். இந்த நிலையில் அண்மையில் நகைக்கடையில் மேற்கொள்ளப்பட்ட கையிருப்பு தொடர்பான கணக்கெடுப்பின் போது சுமார் 10 கோடி ரூபாய் பெறுமதியான 2 கிலோகிராம் தங்க நகைகள் காணாமல் போனமை கண்டறியப்பட்டுள்ளது. இந்நிலையில் நகையகத்தின் முகாமைத்துவத்தினர் மேற்கொண்ட உள்ளக விசாரணைகளின் அடிப்படையில் பணியிலிருந்து விலகிய பெண் மீது சந்தேகம் கொண்டு அது தொடர்பில் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளனர். முறைப்பாட்டின் பிரகாரம் குறித்த பெண்ணை போலீசார் அழைத்து விசாரணைகளை முன்னெடுத்த வேளை தாம் கடையில் கடமையாற்றிய காலப்பகுதியில் பல்வேறு சந்தர்ப்பங்களிலும் சிறிது சிறிதாக நகைகளை திருடியதாக ஒப்புக்கொண்டதுடன் திருடிய நகைகளை அடகு வைத்தும் விற்றும் சிலவற்றை நிலத்திற்கடியில் புதைத்தும் வைத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இதனையடுத்து குறித்த பெண்ணை கைது செய்த போலீசார் யாழ் நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்திய வேளையில் அந்த பெண்ணை விளக்கமறியலில் வைக்குமாறு மன்று உத்தரவிட்டுள்ளது. அதேவேளை திருடிய நகைகளை அடகு வைப்பதற்கும் விற்பனை செய்வதற்கும் உதவியவர்களை கைது செய்வதற்கும் திருடப்பட்ட நகைகளை மீட்கவும் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.